வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தின் முதல் சனி பிரதோஷம் வரும் ஜனவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி அன்னைக்கு வருது. இந்த சனி மகா பிரதோஷத்தன்னைக்கு இந்த ஒரு ஏழு விஷயங்களை கண்டிப்பாக செய்யவே கூடாது அப்படின்னும் சிவபெருமானின் ஆசிர்வாதம் கிடைக்காமல் போவதற்கு ஒரு வாய்ப்பாகவே இது இருக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அந்த எண்டு ஏழு விஷயங்கள் எந்த விஷயங்களை செய்யக்கூடாது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். பிரதோஷ தினம், பிரதோஷ வழிபாடு அப்படிங்கிறது நம்ம துன்பங்கள் அனைத்தையும் போக்கி மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு விரதம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. மனித வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து இன்பங்களையும் வழங்கக்கூடிய ஒரு விரதம் தான் இந்த பிரதோஷ விரதம் அப்படின்னும், பிரதோஷ விரதத்தை தொடர்ந்து நம்ம கடைபிடித்தோன்னா சிவபெருமானின் அருளால் நம்ம கர்ம வினைகளெல்லாம் குறைந்து இறுதியில் அவர்களுக்கு முக்தி என்னும் பிறவா நிலை கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. பிரதோஷ விரத பலனை இரண்டு மடங்காக தரக்கூடியது தான் இந்த சனிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷம். இந்த வருடத்தின் முதல் சனி பிரதோஷம் ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி வருது. ஆயிரம் சாதாரண பிரதோஷங்களுக்கு சமமானது ஒரு சனி மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் விரதமிருந்து நம்ம வழிபாடு செய்தோன்னா சனி பகவானின் அருளும் சிவபெருமானின் பரிபூரண அருளும் நமக்கு கிடைக்கும். அதே போல் சனி பிரதோஷம் அன்னைக்கு கண்டிப்பாக செய்யவே கூடாத விஷயங்கள் அப்படின்னு சில விஷயங்கள் இருக்குது. அதில் செய்யக்கூடாத ஏழு விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். மாதந்தோறும் வரும் திரியோதசி திதியில் பிரதோஷ விரதம் கடைபிடிக்கப்படுது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். வளர்ப்பிறை, தேய்பிறை அப்படின்னு மாதத்துக்கு இரண்டு முறை பிரதோஷ விரதங்கள் வருவதுண்டு. மற்ற கிழமைகளில் விட சனிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த நாளில் சிவபெருமான் மற்றும் சனி பகவானோட அருளும் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. பிரதோஷ காலம் அப்படிங்கிறது மாலை நாலு மணியிலிருந்து ஆறரை மணி வரையிலான இந்த காலத்தில் முப்பதி முக்கோடி தேவர்களும் சிவன் ஆலயங்களுக்கு வந்து சிவபூஜை செய்வதாக வழிபடுவதாக ஐதீகமாகவே சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். சனி மகா பிரதோஷத்தன்னைக்கு அசைவம் சாப்பிடுவது, மது போன்ற உணவுகளை தவிர்த்து விட வேண்டும் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விதிமுறை. சனி பிரதோஷம் அன்னைக்கு இத்தகைய உணவுகளை சாப்பிட்டோன்னா சனி பிரதோஷ வழிபாட்டின் பயன் நமக்கு கிடைக்காமல் போவதோடு மட்டுமல்லாமல் சனி பகவானோட கோபத்திற்கும் ஆளாக வேண்டியிருக்கும். அப்படிங்கிறதுனால முடிந்தவரை அசைவம், மது இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா கோபம், பொறாமை, பழிவாங்கும் உணர்ச்சி இது போன்ற தீய எண்ணங்களை அன்றைய ஒரு நாளாவது தவிர்த்து விட்டு இறைவன் மேல் முழு நம்பிக்கையோடு ஈடுபாடோடு நம்ம வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னும், இந்த நாளில் பொய் சொல்லுவது, மற்றவங்களை ஏமாற்றுவது, வன்முறையில் ஈடுபடுவது, இந்த மாதிரி விஷயங்களையும் செய்யக்கூடாது. குறிப்பாக மற்றவங்களோட மனதை புண்படுத்தாத செயல்களில் புண்படுத்தாத வண்ணம் நம்ம இருக்கணும். புண்படுத்தும் செயல்களில் ஈடுபடுவதாலும் சனி பகவானால் ஏற்படும் பாதிப்புகள் அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா, சனி பிரதோஷம் அன்னைக்கு பிரதோஷ வழிபாடோ அல்லது சிவ வழிபாடு செய்வதை தள்ளி போடுவது அல்லது தவிர்க்கவே கூடாது அப்படின்னும், வேறு சில விஷயங்களுக்காக இந்த பிரதோஷ வழிபாடை நான் தவிர்க்கிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த சிவ வழிபாடை தவிர்க்கவே கூடாது அப்படின்னும், எந்த விஷயமாக இருந்தாலும் அதை தவிர்த்து விட்டு இந்த பிரதோஷ வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. பிரதோஷ பூஜைகளை தவிர்ப்பதால் சிவபெருமானை அவமதிக்கும் ஒரு செயலாகவே அது ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படிங்கிறதுனால முடிந்தவரை பிரதோஷ வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா, வயதானவர்கள், உடல் நலிவுற்றவர்களுக்கு மரியாதை குறைவாக நடந்து கொள்ளவே கூடாது அப்படின்னு முதலாவது விஷயம். அடுத்த விஷயமா பார்த்தோன்னா, பிரதோஷ வழிபாடு செய்கிறேன் அப்படின்னு கோயிலுக்கு போய் அங்கே தேவையில்லாத வீண் விவாதங்களில் ஈடுபடுவதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னும், பிரதோஷ கால பூஜையின் போது பூஜைக்கு தேவைப்படும் பொருட்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம தகுதிக்கு என்னவோ, நம்மளால் எவ்வளவு வாங்க முடியுமோ அதை வாங்கி எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும். சில பேருக்கு சில பொருட்கள் வாங்க முடியாத சூழ்நிலை இருக்கும். அவங்கள ஏளனமாக பேசுவது, இதை வாங்கினாதான் புண்ணியம் கிடைக்கும், இதை நீ வாங்காமல் வந்துட்டியே உனக்கு புண்ணியம் எப்படி கிடைக்கும், இந்த மாதிரி எதிர்மறை வார்த்தைகளை சொல்லி அவர்களை பயமுறுத்துவதோ அவர்களை காயப்படுத்துவதோ தேவையில்லாத செயலாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி விஷயங்களையும் தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் கோவிலில் உட்காந்தோ அல்லது அன்றைய தினம் வீட்டில் சண்டையிடுவது எதிர்மறை ஆற்றல்களை ஈர்த்து நமக்கு நன்மைகளை ஏற்படுத்துவதை தடுக்கும் அப்படிங்கிறதுனால சண்டை போடுவதை முற்றிலுமாக தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி சண்டை போடுவதால் சனியின் கோபம் நம் மீது அதிகரிக்க செய்யும் அப்படிங்கிறதுனால முடிந்தவரை சண்டையிடுவது, வீண் விவாதங்களில் ஈடுபடுவதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா, அன்றைய தினம் அன்னதானம் கொடுப்பது மிக மிக ஒரு சிறந்த செயல். அன்னதானம் கொடுக்குறேன் அப்படிங்கிற பேர் வழியில் நம்மளுடைய செல்வ செழிப்பை காட்டுவதாக அதிகப்படுத்தி நம்மளுடைய தரத்தை உயர்த்தி காட்டும் அந்த செயலாக அந்த அன்னதானத்தை செல் செய்யாமல் அமைதியாக அந்த தானத்தை கொடுப்பது அப்படிங்கிறது. ஏன்னா மேலே இருக்கிற இறைவனுக்கு எல்லாமே தெரியும், யார் எப்படிப்பட்டவர்கள், எந்த எண்ணத்தில் செய்கிறார்கள் அப்படிங்கிறத எல்லாமே அறிந்த ஈசன் எம்பெருமான் ஈசனுக்கு ஈசனுக்கு செய்யும் அந்த தானத்திற்கு எப்போவுமே பகட்டு காட்டாமல் அமைதியாக செய்வது மிக மிக சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த வருடத்தின் முதல் சனி பிரதோஷமான அன்று இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்களை தவிர்த்து விட்டு இறைவனோட ஆசிர்வாதம் நமக்கு கிடைக்க என்னென்ன செய்யணுமோ அந்த மாதிரி விஷயங்களை செய்து இறைவனின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டுமல்ல, பிரதோஷ வழிபாடும் போது நந்தியம் பெருமானுக்கும் நடைபெறும் பூஜை, அபிஷேக ஆராதனைகளில் கலந்து கொண்டு அந்த அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பது, அபிஷேகத்தை கண்குளிர பார்ப்பது, நந்தியம் பெருமானின் ஆசிர்வாதத்தையும் முழுமையாக வாங்கிக் கொள்வது, இந்த மாதிரி விஷயங்களை செய்து ஈசனின் அருளை முழுவதுமாக பெற்றுக்கொள்ளலாம். சனி பகவானின் ஆசிர்வாதத்தையும் முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். சனி பிரதோஷ தன்னைக்காவது சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்து குளித்து வீட்டை சுத்தம் செய்து பூஜை செய்வதற்கு தயாராக இருக்கணும். சனி பிரதோஷத்தன்னைக்கு உணவை தவிர்த்து உபவாசமாக இருந்து வெறும் பழங்களை மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்க வேண்டும் அப்படின்னும், முற்றிலுமாக உணவை தவிர்த்து உபவாசம் இருக்க முடியலை அப்படின்னு சொல்கிறவங்க தாராளமாக பழங்களை சாப்பிட்டு அந்த விரதத்தை இருக்கலாம். இப்படி இருக்கும் பொழுது இறைவனின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். அபிஷேகத்துக்கும் அர்ச்சனைக்கும் வில்வ இலை, அருகம்புல் வாங்கி கொடுத்து எம்பெருமான் ஈசனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.